Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு சாதாரணமான குடும்பம். அவ வந்து ஸ்ரீ மகா பெரிவாளுடைய டிவோட்டி. எது சொல்றதா இருந்தாலும் பெரியவா கிட்ட, பெரியவா இன்னைக்கு இதை செய்யறேன், இதை பண்றேன், நீ தான் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு அவ சொல்லிட்டு சொல்லிட்டு செய்வா. அதுல எந்த குழப்பமும் இல்லை. அது நான் அந்த வேலை நடந்துடும். ஒரு தடவை இந்த அப்பா வந்து வேலைக்கு போறார். அவருடைய வருமானம் குடும்பத்துக்கும் அதுக்குமே சரியா இருக்கும். இந்த மனைவிங்கிறவ சதா எப்ப பார்த்தாலும் காசு, கனவு, செலவு, பட்ஜெட் இப்படியே பேசிட்டு இருப்போம். அதனால சேமிப்புங்கிறதே இல்லாம இருக்கு. அவனுக்கு ஒரு நல்ல செருப்பு வாங்கணும்னா கூட மனைவி கிட்ட சம்பளத்தை கொண்டு கொடுத்தாச்சுன்னா அவகிட்ட இருந்து திரும்ப வாங்க முடியாது. சோ இந்த தடவை அவன் என்ன பண்றான், பெரியவா கிட்ட சொல்லிட்டு தனக்கு ஒரு செருப்பு வேணும், நல்ல செருப்பா அப்படின்னா ஒரு 500 700 அந்த ரேஞ்சுக்கு போகணும். அதுக்கான செலவு செய்யறதுக்கு இப்ப பிரமயம் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டே பெரியவா கிட்ட சொல்லிட்டு அவன் அன்னிலேருந்து ஆபீஸ்க்கு பஸ்ல போகணும். 2 ஸ்டாப் தான். அதுக்கு தினம் ஒரு 20 ரூபா செலவாகும். இந்த செலவை கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகாம சேர்த்து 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 விற்கிறான். 100 ரூபாயா இருந்தது 100 200 ஆச்சு, 200 400 ஆச்சு, 400 600 ஆச்சு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம அரை மணி நேரம் நடக்கிறோம், இதுக்கு இவ்வளவு சேமிப்பு நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு ஒண்ணு. மனைவி கிட்ட கேட்கல. மனைவி ஏன் லேட்டு, நீ ஆபீஸ்ல இருந்து வரத்துக்கு லேட்டு அப்படின்னு கேட்டா நான் ஏதான ஒரு காரணம் சொல்லிடுவான். ரொம்ப பஸ்ல கூட்டம், ரொம்ப ஆபீஸ்ல வேலை, ஏதான ஒரு இதை சொல்லிடுவான். ஏன்னா நான் மிச்சம் பிடிச்சு காசு வச்சிருக்கேன்னு சொன்னா அதையும் கொண்டான அவ வாங்கிட்டுருவளே அப்படின்னு இவனுக்கு பயம். அந்த சின்ன சின்னது தானே, அதுவும் பொருத்தமான பொய் தான், ரொம்ப அடாவடி இல்லை, அதனால அது சொல்லலாம். மனைவிக்கு தெரியாம அதை சேர்த்து சேர்த்து வைக்கிறான். இன்னைக்கு அவளுக்கு வீட்டுல அவளுக்கு தெரியாத அந்த காசையை வைக்கணும் அப்படின்னு மனசுல பிளான் பண்ணிட்டே வரான். ஆபீஸ்ல அன்னைக்கும் வேலை ஜாஸ்தி. தன்னோட செருப்பு தேஞ்சு போறத கவனிக்கிறான். இந்த செருப்பு வாங்கி கொடுத்தது தன்னுடைய மாமனார் தான். தன்னோட வீட்டுக்கு வர மாப்பிள்ளையும் மாமனாரை கொண்டு போய் பஸ் ஏற்றி விட போறார். மாப்பிள்ளை காலில் செருப்பு திடீர்னு அருந்து போயிடுத்து. அவர் என்ன செய்யறார், மாப்பிள்ளைக்கு தானே வாங்கி கொடுக்கணும்னு வாங்கி கொடுக்குறார். ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு, அப்ராணியா இருக்கார், வாங்கி கொடுக்கணும்னு வாங்கி கொடுக்குறார். அப்போ அவர் வந்து இவர் சொல்றார், நிறைய காசு கொடுத்து வாங்காதீங்கோ, எனக்கு போறோம் அப்படின்னு. இல்ல இல்ல நல்லதா வாங்கிக்கோன்னு அவர் தன்னோட பாக்கெட்ல இருக்கிற காசுக்கு தகுந்த மாதிரி நல்லதா வாங்கி கொடுக்குறாரு. அந்த செருப்பு தான் இப்ப போட்டுன்னு இருக்கிறது. அது போட்டு 3-4 வருஷம் ஆச்சு. 3-4 வருஷமா நன்னா உழைச்சது. இனிமே அந்த செருப்பு தூக்கி எறியணும், அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல செருப்பு வாங்கிக்கணும்னு சேர்த்தா காசு தான். தினம் நடக்க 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 அந்த செருப்பும் தேயும் இல்லையா, அந்த தேயறது அருகிற மாதிரி போக போறது. இந்த காசை மனைவிக்கு தெரியாம பத்திரப்படுத்தணும்னு வீட்டுக்குள்ளார வர்றவன் மனைவி வாசல்ல உட்காந்துருக்கா. என்னங்க ஏங்க இன்னைக்கு லேட்டுன்னு வழக்கமா அந்த கேள்வியை கேட்கறான். இல்லம்மா இன்னைக்கு இன்னொரு ஆபீஸ்ல வேற வேலை வந்துடுத்து, முக்கியமான வேலை, அதை செஞ்சுட்டு தான் போகணும்ட்டாரு, அதனால செஞ்சுட்டோம் லேட்டா வரேன். இல்ல நம்ம பொண்ணுக்கு உடம்பு முடியல, ரொம்ப கொதிக்கிறது, உள்ளர படுத்துட்டு இருக்கா, போய் பாருங்கோ அப்படின்னு அவ சொல்றான். எப்போதுமே பொண்ணும் அம்மாவும் தான் இவனை வரவேற்கா வாசல்ல நிப்பா. இன்னைக்கு பொண்ணை காணும்னு இவன் போய் உள்ளர போய் பாக்குறான். அப்படியே அந்த பொண்ணை தூக்கி தோல்ல போட்டுட்டு பெரியவா கிட்ட சொல்லிவிட்டு, பெரியவா நீ பாத்துக்கோ காப்பாத்து குழந்தையன்னு சொல்லிட்டு அவன் தோல்ல தூக்கி போட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு போறான். ஆஸ்பத்திரிக்கு போறான். ஒரு வாசல்லையே ஆட்டோ ஒண்ணு பிடிச்சாதான் ஆஸ்பத்திரிக்கு போக முடியும். ஆட்டோவை பிடிச்சி குழந்தைய அழைச்சிட்டு போய் டாக்டர் கிட்ட பார்த்துட்டு மருந்து மாத்திரை ஊசி எல்லாத்தையும் வாங்கிட்டு வரான் வீட்டுக்கு. அந்த மருந்து ஊத்து இதெல்லாம் போன உடனே இந்த பொண்ணு கொஞ்சம் தெளிவாகி அப்பா முகத்தை பாக்குறது இவனுக்கு சந்தோஷமா இருது. நல்ல வேளையா நம்ம கையில காசு இருக்கோ இல்லையோ அப்படின்னு சட்டப்பைய தடவி இந்த ஒரு 100 ரூபாயை எடுத்து மனைவி கையில கொடுக்குறான். என்ன இருக்கோ இல்லையோ என்கிட்ட இந்த 100 ரூபாய் சில்லறை இருக்கு, இதை வச்சுட்டு அவளுக்கு வைத்தியம் பாரு, உள்ள உங்ககிட்ட இருக்கிறத எடுத்துட்டு வா அப்படின்னு இவன் சொல்லி விரட்டி ஆஸ்பத்திரிக்கு ஒரு 500 ரூபாயை அவ உள்ளேந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். ஏன்னா இவ மாச கடைசியாச்சே, கையில காசு இல்லையே, அதனாலதான் நான் உங்களை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு இவ சொல்றா. கணவன் வந்து தன்னோட பாக்கெட்ல இருந்து 100 ரூபாய சில்லறை எடுத்து கொண்டு கொடுக்குறான். அப்புறமா மேற்கொண்டு பத்தும் பத்தாயிரத்துக்கு அவ போட்டு செலவு பண்றா. எதுக்கு சொல்ல வரேன்னா, என்ன ஒரு எமர்ஜென்சியா இருந்தாலும் நாம அங்க இங்க காசை சேர்த்து தனியா கண்ணுக்கு தெரியாத வைக்கிறது, மறந்தும் போகலாம் அந்த இடத்த. ஆனா சமயம்னு வரும்போது அது ஞாபகம் வந்துடும் நமக்கு, மறந்து போனா கூட. அப்பேற்பட்ட அந்த இக்கட்டான சூழ்நிலையில கை கொடுக்கக்கூடிய அந்த சிறுவாட்டு பணம்னு சொல்லுவா. அந்த சிறுவாட்டு பணம் அன்னைக்கு கை கொடுக்கறது. இவன் மறுநாளைக்கு திரும்ப அதே மாதிரி அந்த வழக்கத்தை தொடர்ந்துண்டு நடந்து போறான். இவன் ஆபீஸ் வீட்ல இருந்து கிளம்பி போகிறதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி தான் பஸ் போறது. பஸ்ல ஏறலாமான்னு நினைச்சு பார்த்துனோடனே சட்டை பாக்கெட்டை தடவிண்டு காசு இருக்கட்டும் நமக்கு வேணும், இப்ப இது பழக்கம் பண்ணிண்டாச்சு, நாம இப்படியே போவோம், நடந்தே போவோம், அரை மணி நேரம் தானே ஆறுது, ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். அவனோட ஹேபிட்டு நடக்கிறதாவே போயிடுத்து. நல்லதா ஒரு செருப்பு வாங்கிக்கிறான். வாங்கிக்கணும்னு நினைக்கும் போது வாங்கிக்கணும். அந்த செருப்பு நல்ல ஜீரணமெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் புதுசு வாங்கிக்கிறான். அந்த புது செருப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தா இவ, நீ மட்டும் செருப்பு வாங்கிட்டு இருக்கியே எப்படி அப்படின்னு அந்த மனைவி கேக்குறா. இல்ல எனக்கு இது ரொம்ப முக்கியம். ஒரு தடவை உங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தது ரொம்ப மனசு வருத்தமா இருந்தது, மாமனார் கைனால வாங்கிக்கிறோமேன்னு. அதனால அதுல வந்த வைராக்கியம், நீ தினமும் கொடுக்குற பஸ் காசை சேர்த்து சேர்த்து வச்சு நான் இப்போ இதை வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். 3 வருஷம் கழிச்சு இந்த செருப்பை நான் திரும்ப வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. மனைவியோ தன்னோட கணவனோட வேதனைய பார்த்து, சங்கடத்தை பார்த்து பெருமைப்படுறா. நானும் உங்க கூட உறுதுணையா இருக்கேங்க, சேமிக்க ஆரம்பிக்கிறேங்க. அந்த சேமிப்பு எப்படி ரொம்ப ஒசந்ததுன்னு எனக்கு புரிய வச்சுட்டீங்க. நம்ம பொண்ணுக்கு உடம்பு முடியலங்கும் போது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், வாசல்லையே உட்காண்டிருந்தேன். நீங்க எப்ப வருவேல் வருவேல்னு பார்த்துட்டு அவ துவண்டு போறா. இனிமே நான் சேமிக்கிறது மட்டும் உங்க கூட இல்ல, நானும் உங்களோட சேர்ந்துக்கிறேன் இந்த சேமிப்புக்கு. இந்த இது தக்க சமயத்துல நம்ம எல்லாருக்குமே கை கொடுக்கும் அப்படின்னா அவ்வளவு மனசு மாறி எல்லாத்துக்கும் ஒரு செலவு கணக்கு எழுதிட்டு இருந்தவ, எனக்கு இந்த செலவுக்கு வேணும், அந்த செலவுக்கு வேணும், இந்த செலவுக்கு வேணும்னு சொன்னவ கணவனுக்கு சப்போர்ட்டா மாறி தன்னால முடிஞ்ச வேலைகளையும் அவ செய்யறா. பக்கத்துல உள்ளவாளுக்கு உதவிகரமா இருக்கா. எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கற அளவுக்கு அவ்வளவு நன்னா பரந்த மனப்பான்மையோட ஆயிடுறான். நாமளும் உண்மையா பரந்தன்மை பெருந்தன்மையா பெரிய மனசோட இருந்து எல்லாருக்கும் பரோபகாரார்த்தம் இதம் சரீரம்ங்கிற மாதிரி இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை எவ்வளவு உயருங்கிறது ஸ்ரீ பெரியவா ஒரு ஒரு அனுபவத்திலையும் நிறைய சொல்லியிருக்கா. அது இந்த குடும்பத்துல இவர் சதா பெரியவாதான், உக்காண்டா எழுந்தா பெரியவாதான், அனுஷ பூஜைக்கு விடாத பண்றவர். தன்னோட கஷ்ட நஷ்டத்தை சொல்லிட்டு போயிடுவார், அது நிவர்த்தி ஆயிடும், போற இடத்துல ஜெயம்தான். இருந்தாலும் தன்னோட உழைப்பு தன்னோட காசுனால ஒரு பூவான போடணும் அப்படின்னு நினைக்கிறவர் அவர். அப்பேற்பட்ட கைங்கரியம் பண்ணினவருக்கு கை மேல கிடைச்ச பலன் தான். அவர் பேர் என்னன்னா, அவர் பேர் கொண்ட சந்திரசேகர் அப்படின்னு கொண்ட ஒரு பக்தர் தான். அவரை எல்லாரும் பேரை சுருக்கி சுருக்கி சேகர்னு சொல்ல ஆரம்பிச்சுடுறா. இப்பேற்பட்ட இந்த பெரியவாளுடைய பதிவை, உண்மையான பதிவை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.